கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 49வது அதிகாரம் 15வது வசனம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. எனக்கு அருமையானவர்களே, இந்த பூமியிலே நம்மை மறக்காதவர்கள் என்று பார்ப்போமானால் நம்மை ஈன்றெடுத்த நம்முடைய தாயாவார்கள். ஒரு சில இடங்களிலே ஒரு சில மனிதர்களுக்கு பெற்றெடுத்த தாய் கூட மறக்கக்கூடும். ஆனால் நம்மை மறக்காமல் நம்மை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கிற தாயினும் மேலானவராக, தாயுமானவராக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காணப்படுகிறார். இதற்காக அவருக்கு நன்றி சொல்லி ஜெபிப்போம். தகப்பனே, எங்களை பெற்றெடுத்த எங்களுடைய தாய் எங்களை மறக்கலாம், ஆனாலும் நீர் எங்களை மறப்பதில்லை. எங்களை நடத்துகிறவராய், எங்களை உயர்த்துகிறவராய், எங்களை ஆசிர்வதிக்கிறவராய், தாயினும் மேலானவராக, தாயுமானவராக இருக்கிறீர். இப்பொழுதும் இந்த வார்த்தையை, ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் தாய்க்கும் மேலாக நீர் கவனித்து மறக்காமல் ஆசிர்வதித்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தர் அவ்வண்ணமாகவே செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசிர்வதிப்பார்.